வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் கஞ்சமலை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சித்திர கோவில். இங்கே வந்து சித்தர்கள்லாம் வாழ்ந்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. இதில் வந்து நல்ல தீர்த்த குளங்கள் வந்து நிறைய வந்து கிணறுகள் இருக்குது. இங்கே பார்க்கலாம் நீங்கள், அங்கே ஒன்று, இங்கே இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த குளத்தில் வந்து குளிக்க வர்றது வந்து குளித்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புல இருக்கிற வியாதிகள்லாம் தீரும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்காக நிறைய பேர் வராங்க. இப்போ வரவங்க கிட்ட எங்களுடைய ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ஷாம்பு பாக்கெட்டு, இந்த எண்ணெய் பாக்கெட்டு, இது எல்லாமே வந்து கரெக்டாக ஒரு இடத்துல டிஸ்போஸ் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பாருங்கள் எவ்வளோ பேர் பாருங்கள், இது போட்டு எல்லாம் அடைச்சிக்கிட்டு இந்த தண்ணி இங்கேயே நின்று ஒரு பெரிய ஒரு துர்நாற்றத்தையும் ஒரு வந்து ஒரு மோசமான ஒரு ஒரு சூழ்நிலையை வந்து இங்கே உருவாக்கியிருக்கு. ஸோ எங்களுடைய ரிக்வஸ்ட், யார் இங்கே வந்து குளிக்க வந்தாலும் இந்த இடத்துல இருக்க நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த பிளாஸ்டிக்கை கரெக்டாக ஒரு டஸ்ட்பினில் போடுங்க. இல்லைன்னா நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணுறது ஒன்றும் இல்லை, அப்புறம் ஒரு நண்பர்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை மெயின்டைன் பண்ணணும். ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடத்த கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா இந்த இடம் வருங்கால சந்ததியினருக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து. நன்றி.